த்ரீ பீஸ் செட்டு, அதுவும் வெறும் இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு. மீஷோல வந்து தீபாவளிக்காக நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த செட்டு வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸை விடவும் கம்மியா இருக்கிற சைஸ் தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். என் பொண்ணுக்காக காலேஜுக்காக தான் இது வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்திருந்தது. ரேயான் மெட்டீரியல் ஷால் வந்து நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்திருந்தாங்க. வித் வந்து பேண்டோட நெக் போர்ஷன் கிட்ட நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர்ல பிங்க் கலர்லயும் கோல்டன் கலர்லயும் ஒரு எம்ப்ராய்டிங் த்ரெட் ஒர்க் டிசைன் வர மாதிரி கொடுத்திருந்தாங்க. இந்த த்ரீ பீஸும் செட்டும் சேர்த்து நான் வெறும் இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு தான் எடுத்திருந்தேன்னா பாத்துக்கோங்க. எனக்கு ரொம்பவே பர்சனலி பிடிச்சிருந்தது இது. ஆஹ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பட் இது ரொம்ப ரொம்ப ஸ்மால் சைஸ்னாங்காட்டி நான் போட்டெல்லாம் காட்ட விரும்பல. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நெக் போர்ஷன் கிட்ட நீட்டா ஒர்க் கொடுத்திருந்தாங்க. அது ஸ்லீவ் வந்து த்ரீ பை ஃபோர் ஹேண்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங் எல்லாம் கிடையாது, ஃபுல்லி ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. பட் டிரான்ஸ்பரண்டாலாம் இல்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கேயும் அந்த டாப்போட எட்ஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர்ல ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஷாலும் டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்திருந்தாங்க. இதோட லிங்க் வேணும்னா இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லயே லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, லிங்க் வந்துரும். யூடியூப்ல பாக்குறீங்கன்னா லாங் வீடியோ கீழே டேக் பண்ணிருக்கேன், அதோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதுல மொத்தம் ரெண்டு கலர் இருக்குங்க. இந்த பேண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அதோட எட்ஜ்ல கோல்டன் கலர் ஜரி கொடுத்திருந்தாங்க. பர்சனலி எனக்கு பிடிச்சிருந்தது. இதுல வேற சைஸ்.